എക്സലന്റ് മൂവിയാണ്. ഡയറക്ഷനും ശരി, അതിൻ്റെ ആക്ഷനും ശരി, അതിൻ്റെ ക്ലൈമാക്സും ശരി.
படம் போக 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 கண்ணு சிமிட்டவே இல்லை.
എക്സലൻ്റ് ആയിരുന്നു.
சொல்லுங்க, அந்த மூவியை பற்றி சொல்லுங்க.
സൂപ്പറായിട്ടുണ്ട്.
மலையாளியா?
അതെ അതെ അതെ.
அது த மலையாளத்திலே பண்ணிடுங்க.
ഇല്ല, മലയാളത്തിലും പറയാം, തമിഴിലും തമിഴിലും പറയാം. എക്സലന്റ് മൂവി പറഞ്ഞാൽ എക്സലന്റ് മൂവിയാണ്. ഡയറക്ഷനും ശരി, അതിൻ്റെ ആക്ഷനും ശരി, അതിൻ്റെ ക്ലൈമാക്സും ശരി, എക്സലന്റ്.
அது ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ആ അതൊരു അതൊരു വലിയൊരു സംഗതി തന്നെയാണ് ശരിക്ക്. അതായത് ആ ഫ്രണ്ട്ഷിപ്പിലോടുള്ള ആ ഒരു ആത്മാർത്ഥതയും അതിൽ കാണിക്കുന്നുണ്ട്.
இந்த கண்மணி சாங் போட்டது எப்படி இருந்தது?
ആ അത് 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 ആക്ച്വലി നോക്കിയിട്ടില്ല. പക്ഷേ സോങ്സിനും കാട്ടി ആ ക്ലൈമാക്സും അതിൻ്റെ ആക്ഷനും ആ ക്യാമറ എക്സലൻ്റ് ആയിരുന്നു. Thank you.
இந்த பா சாங் தான் அந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு.
ബട്ട് അല്ല, ഞങ്ങൾ അത് അത് അതിനെക്കാട്ടി കൂടുതൽ ഇതിൽ മുഴുകിയത് കാരണം എന്താ പറയുക, അത് കൂടുതൽ ശ്രദ്ധിക്കാൻ പറ്റിയില്ല. Thank you.
படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
எப்படி இருந்தது இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி?
ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தது, செம்மையாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த யங்ஸ்டர்ஸ்லாம்
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் தான் வந்து எதிர்பார்க்குறோம். ஆனால் இப்போ இருக்கிற பசங்களாம் இந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களான்னு சொல்ல முடியாது.
இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த மாதிரி தடையெல்லாம் மீறி போகிறது
அது ரொம்ப தப்பு தான். ஏன்னா பேரண்ட்டை பற்றி யோசிக்கணும், அவங்க ஃப்யூச்சரை யோசிக்கணும். ஒரு ஃப்ரெண்டால் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ப்ராப்ளம் வருதுல்ல, அதெல்லாம் யோசிக்கணும் கண்டிப்பாக. Thank you.
நீங்கள் சொல்லுங்க சார்.
சேம் அதான் சொல்லிட்டாங்களே, உண்மையிலே ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. பட் பசங்க வந்து இதுமாரி இந்த பேச்சுலர் ட்ரிப்லாம் போகும்போது ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். கொஞ்சம் அவேர்னஸ் கண்டிப்பாக வேணும். ஸோ இது மாதிரி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாளைக்கு ஆபத்துன்னு ஒன்று வந்தால் அவ்வளோதானே. Thank you.
G movie உண்மையிலேயே ஸ்டார்டிங்கில் வேறு லெவல் சூப்பராக போணுச்சு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பார்க்க போனால் அந்த மலையாளம் புரியல எனக்கு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப- ஒரு மாதிரி போகிற மாதிரி இருந்தது என்னை பொறுத்தவரையிலும். ஆனால் படம் போக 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 கண்ணு சிமிட்டவே இல்லை. என் கூட வந்தவர் இருக்கார் பாருங்க, என்னை கூட்டத்துட்டு தெளிவா மலையாளமே ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் இவரே வந்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணார். ஒவ்வொரு சீனும் அந்த தண்ணியில் குதிப்பார் ஒரு சீனில் அந்த சின்ன பையன், அந்த சீனை வந்து குகையில் விழுற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. வேற லெவலில் போயிருந்துச்சு. ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் தான். மறக்காமல் தேட்டரில் வந்து
சூப்பராக இருந்ததுண்ணா படம். மஞ்சுமெல் பாய்ஸ் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்தது.
அந்த த்ரில்லிங் எப்படி இருந்தது?
நல்லா த்ரில்லிங்காக தான் இருந்தது படம், பார்க்கலாம்.
அது ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
புரியல.
ஃப்ரெண்ட்ஷிப்பு
ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா ஒரு கான்செப்ட், நல்ல கான்செப்ட், நல்லா இருக்கு படம், பார்க்கலாம், மறுபடியும் பார்க்கலாம்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸை வச்சு கதை எடுத்திருக்காங்க. அதாவது அவர் கீழே குழியில் விழுந்துருவார், அவங்க விட்டு போகாத கடைசி வரைக்கும் இரநூறு அடி ஆழம் வரைக்கும் போய் காப்பாற்றி கூப்பிட்டு வருவார். அதுதான் ஸ்டோரியே, நட்பு.
ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு படம்.
இந்த படத்தோட கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பட் ரொம்ப நல்லா இருக்கு. வார்த்தை இல்ல. படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
ஃப்ரெண்ட்
சூப்பராக இருந்தது.
படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி இருந்தது ஃப்ரெண்ட்ஷிப்லாம்?
நல்லா இருக்கு சார், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கு.
ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள படம் இது. ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
எப்படி இருந்தது படம்?
ஆ, நல்லா இருக்கு.
First call A one.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே எந்தன்.